அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜோதிட துணுக்கு வருமானம் சார்ந்தது. அதாவது நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பானது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. அதாவது பொருளாதார ரீதியாக வெற்றியினை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி, பொதுவாகவே குரு, சுக்கிரன், சந்திரன் மற்றும் ரெண்டாம் அதிபதி, குரு, சுக்கிரன், சந்திரன் மற்றும் ரெண்டாம் அதிபதி, இந்த நான்கு கிரகங்களும் உங்களுக்கு என்ன விதமான எப்படிப்பட்ட வருமானம் வர வேண்டும் அப்படிங்கிறத முடிவு செய்கிறதுல முதன்மையான கிரகங்கள் இந்த நான்கும். சரியா? இந்த நான்கு கிரகங்களில் ஏதோ ரெண்டு கிரகமாவது நல்லா இருந்தது அப்படின்னா நல்ல நிலைமையில் இருக்கலாம். சரியா? ரைட். அடுத்தது ரெண்டாம் அதிபதி லக்னத்தோட ஒரு தொடர்பு இருந்தால் ஒரு பொதுவாகவே ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி லக்னத்துக்கு அல்லது லக்னாதிபதிக்கு ஏதோ ஒரு தொடர்பு, இதில் இந்த சாரம் இல்லை மற்றும் இதர தொடர்புகள்ங்கிற மாதிரி 5, 9, 11 இதோட தொடர்புகள் இருக்கும் பட்சத்தில் பொருளாதார ரீதியாக நல்ல நிலைமைக்கு போவாங்க. அதாவது ரெண்டாம் அதிபதியானவர் லக்னத்திலேயோ லக்னாதிபதியோடையோ தொடர்பு கொள்வதும் சிறப்பு. 5, 9, 11 அதிபதிகளோட தொடர்பு கொள்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதாவது லக்னத்துக்கு லக்னாதிபதியோட தொடர்பு கொண்ட பிறகு 5, 9, 11 ஃபஸ்ட் கிளாஸான ஒரு அமைப்பு. ரெண்டாம் அதிபதி டைரெக்டாக 5, 9, 11 தொடர்பு இருந்தாலும் ஒரு நல்ல அமைப்பாக தான் எடுத்துக்கொள்ளலாம். சரி, ஒருவருடைய ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் அல்லது குருவினுடைய பார்வை சுக்கிரனுக்கு கிடைக்கும் பட்சத்தில், சரியா, இந்த அமைப்பு இருந்தால் கூட நல்ல ஒரு வருமானமானது கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த ஜாதகருக்கு உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலோ லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தாலோ பொதுவாகவே வருமானம் சார்ந்த வகையில் தான் இவருடைய எண்ணங்கள் எல்லாமே இருந்து கொண்டே இருக்கும். இந்த ரெண்டாம் இடத்தோட குரு அல்லது சுக்கிரனோட சம்பந்தம் அல்லது 5, 9, 11 அதிபதிகளுடைய சம்பந்தம் இருந்தாலே, 10ஆம் அதிபதியை கூட சேர்த்துக்கலாம், இருந்தாலும் வருமானம் மிகச் சிறப்பான அளவில் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். எல்லாத்துக்கும் முக்கியமான ஒரு விஷயம் மறந்துடக்கூடாது. ரெண்டாம் இடமானது திதி சூனியம், பாதகம், 6, 8, 12 தொடர்பு இருக்கக்கூடாது. இருந்தால் அதிர்ஷ்டமானது இல்லாமல் போய்விடும். புரியுதுங்களா? திதி சூன்யம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது.
சரி, அதுக்கு அடுத்தது சனிக்கு அடுத்ததாக சுபர் பொதுவாக இருந்தாலே இந்த ஜாதகருக்கு வருமானம் நிறைய கிடைக்கும். சனிக்கு அடுத்து சுபர் இருப்பது. சரிங்களா நண்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது, விருப்பமுடையவர்கள் அதில் கிளிக் பண்ணி இணைந்து கொள்ளுங்கள். ஜாதக ஆலோசனைகளுக்கு என்னை தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸ்க்ரீன்லேயே நம்பர் இருக்குது, அதுவே வாட்ஸ்அப் நம்பரும் கூட. சரி, அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.